வாஸ்து உண்மையா பொய்யா அப்படின்ற சந்தேகம் பல பேர்த்துக்கு இருக்கு. அதுலேயும் நாம D N A வாஸ்து அப்படின்னு நாம சொல்றோம். இது என்ன புது வித்தையா இருக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு சில பேர்த்துக்கு தோணலாம். ஒரு உண்மையை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். வாஸ்து அப்படிங்கிறதுல வந்து நம்பிக்கை இல்லாமல் இருந்தவன் தான் நான். அதுல நிறைய விவாதங்கள்லாம் வந்து சில நேரங்களில் ஏற்பட்ட சூழ்நிலைகள்லாம் நமக்கு இருந்திருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வாஸ்து அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு அனுபவத்தை தருது அப்படின்னா, அந்த அனுபவம் பிறருக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா அது அனுபவிக்கும் போது உண்மையாக தானே இருக்கும். ஏன்னா எந்த பதிவாக இருந்தாலும் நாம் வந்து அனுபவிக்காம எந்த பதிவும் நாம் தரமாட்டோம். அதே மாதிரி இந்த வாஸ்து அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்து அதை ஒரு புத்தகமாகவே போடுற ஒரு சூழ்நிலை நமக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப பிரமிப்பாகத்தான் இருக்கிறது. சரி, அப்ப வாஸ்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் D N A வாஸ்து அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத அடுத்த இதில் நம்ம பார்க்கலாம். சரி, வாஸ்து உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு ஒரு மறு செயல் உண்டு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அந்த செயலுக்கேற்றாற் போல் ஒரு மறு செயல் அமைகிறது அப்படிங்கிறத நம்ம அனுபவிக்கும் போது தெரியக்கூடியதுதான். இவைகளெல்லாம் எதை சார்ந்து நாம இப்ப சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்பிக்கை அப்படிங்கிற பேர்ல தான் நாம வந்து இயங்கி கொண்டிருக்கின்றோம். நம்ம காலையிலிருந்து இரவு வரைக்கும் நாம் செய்யக்கூடிய செயல்களா இருக்கட்டும், வியாபாரங்களா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கும். ஆனால் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விடயம்தான் ஆணித்தனமாக நம்மை இயக்குவதற்கு காரணமாக இருக்கும். அது பக்தியாக இருக்கும், ஜோதிடமாக இருக்கும், வாஸ்துவாக இருக்கும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தொழில்களாக இருக்கட்டும், எது வேணாலும் நம்பிக்கை தான் நம்ம இங்க வாழ்றதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அப்ப அந்த வாஸ்துவை நம்பலாமா வேண்டாமா, இது உண்மையா பொய்யா அப்படின்னா, இப்ப ஒரு செயல் செய்கிறோம், அந்த செயலுக்கு மறு செயல் ஏற்படுகிறது. அந்த செயலுக்கு ஒரு விளைவு நடக்கும் பொழுது நாம் என்ன சொல்லுவோம், அந்த செயல் செஞ்சதுனாலதான் நமக்கு இது நடந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த செயல் நமக்கு சந்தோஷமானதை தந்துருச்சு அப்படின்னா அதை பத்தி நம்ம கவலைப்படவே மாட்டோம், அதை ரொம்ப சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போயிடுவோம். ஆனா அதே செயல் நமக்கு வருத்தத்தையும் வேதனையும் துன்பத்தையும் தரக்கூடியதாக இருந்தது அப்படின்னா, ஏன் நாம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், எதனால நமக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு நம்ம அதை ரொம்ப ஆழமா யோசிக்க போகும்போது, ஒருவேளை இது ஜோசியத்தின் ஜோதிடத்தின் மீது நமக்கு வந்து சந்தேகம் வரும். ஒருவேளை எனக்கு டைம் சரியில்லை, அதனாலதான் இப்படி நடக்குது அப்படின்னும் போது நம்மளுடைய பார்வை ஜோதிடத்தின் மீது, கிரகங்களின் மீது நமக்கு செ- பார்க்க தோணுகிறது. அதே போல இன்னொரு நிகழ்வு, இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம், நல்லா தான் இருந்தோம், திடீர்னு இந்த வீட்டுக்கு வந்தோன்னே நமக்கு இப்படி கஷ்டம் ஏற்படுது அப்படின்னா வாஸ்து சரியில்லையோ அப்படின்ற ஒரு பயத்துல வாஸ்துவின் மீது பார்வை போகிறது. இன்னொருத்தர், நான் என்ன செயல் செஞ்சேன்னு தெரில, அந்த செயலுக்கு இப்படி ஒரு பலனை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், இது எல்லாமே என்னுடைய கர்மா அப்படின்னு சொல்லி கர்மாவின் மீது ஒருவருக்கு இந்த பார்வை செல்கிறது. இன்னொருத்தர் இருக்கிறாங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிறது போல அவங்க செய்யக்கூடிய செயல்களில் மட்டும் கவனத்தை வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், அவங்க செய்யற செயல் மேல நம்பிக்கை இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இங்க எல்லாமே செயல்பட்டு இருக்குது. அப்ப நம்மளுடைய வாஸ்து அப்படிங்கிறதுல அனுபவத்துல தயவு செஞ்சு வாஸ்துவை பத்தி யாரும் இனி கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இப்ப வீட்டுல ஒரு பாதிப்பு இருக்குது, இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, அதாவது அது எப்படி நாம முதல் பார்க்கணும் அப்படின்னா, வாஸ்து எப்படி ஆரம்பிச்சது, வாஸ்துவுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு, வாஸ்துவுக்கும் நம் இருப்பிடத்துக்கும் என்ன தொடர்பு, வாஸ்துவுக்கும் மனைக்கும் கட்டிடத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத முழுமையா தெரிந்து கொண்டோம் என்றால் தான் வாஸ்து அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். வாஸ்து அப்படிங்கிறது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இடத்த வாங்குறதுலையும் இல்லை வீடு கட்டுறதுலையும் நம்ம பார்க்கக்கூடியது வாஸ்து அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது அல்ல, அது மட்டும் அல்ல. வாஸ்து அப்படிங்கிறது இந்த பூமியை சார்ந்தது. வாஸ்து என்பது இந்த பூமியில் வசிக்கக்கூடிய நம் உடலை சார்ந்தது. வாஸ்து என்பது நாம் வசிக்கக்கூடிய மனை மற்றும் வீடு கட்டிட அமைப்பை சார்ந்தது அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். கட்டிடத்தையும் மனத்தை மனையை மட்டும் வாஸ்து அப்படின்னு நம்பணும் அப்படின்னா அதுல முழுமையான பலன் தராது. ஏன்னா நம்மளுடைய அனுபவத்துல நம்மளுடைய ஆராய்ச்சியில நம்ம பார்த்து பிரமிக்கக்கூடிய நிறைய விடயங்களை வந்து தந்திருக்கோம். தந்தது மட்டும் இல்லாமல் பல பேர்த்துக்கு அதை வந்து சொல்லி கொடுக்கும்போது அதை அனுபவித்து பல அதிசயங்களை அனுபவித்திருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால தான் இதை கண்டிப்பா ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக பகிரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வாஸ்துவை பற்றின ஒரு பதிவாக இனி நம்ம காணொலியில தொடர்ந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்ம உணவை எப்படி மருந்தாக எடுத்துக்கிறது, சுவாச பயிற்சியிலிருந்து தியானம், ஆன்மீகம் சம்மந்தமாக எல்லாமே அனுபவிச்சு அனுபவத்தை தான் இது வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் வாஸ்து அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் D N A வாஸ்து அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். அதனால் வாஸ்து அப்படிங்கிறத நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிறது, வாஸ்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எல்லாம் அவரவர்களுடைய நம்பிக்கையை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் செயல்படுகிறது என்பதுதான் உண்மை. ஆனால் அதை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பொறுத்து தான் வாஸ்து அவர்களுக்கு எப்படி செயல்படும் அப்படிங்கிறத உண்மை. ஓ எல்லாரும் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக பயப்படாதீங்க. வாஸ்து வீட்டில் ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா எல்லாரும் வீட்டை இடிக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாரும் வீட்டை காலி பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாஸ்துனால பாதிப்பு அப்படின்னு யாரும் குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். ஏன்னா உண்மையான வாஸ்து அப்படிங்கிறது முழுமையாக இந்த பூமியை சார்ந்து, இந்த உடலை சார்ந்து, நம் இருப்பிடத்தை சார்ந்து பார்க்கும் பொழுதுதான் அது முழுமையான பலன்களை தரும். இதற்கு ஆதாரம் வேண்டும் அப்படின்னு கேட்டால் இனி வரக்கூடிய கா காணொலிகளை தொடர்ந்து அதற்கான ஆதாரத்தையும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த இயற்கை அதற்கு ஒரு சாட்சி, இந்த இயற்கையில் அந்த பூமியும் அதற்கு ஒரு சாட்சி, இந்த பூமியில் வசித்த மனிதர்களின் வாழ்வியலும் சாட்சி, புராணங்களும் சாட்சியாக இருக்கிறது. ஏன் நம்மை ஆண்டவர்களும் அதற்கு சாட்சியாக இருக்கிறார்கள். அது எப்படி அப்படிங்கிறத பின்வரும் காலங்களில் பார்ப்போம். வாஸ்து என்பது நம்பிக்கை சார்ந்தது. அந்த நம்பிக்கை அவரவர்களின் அனுபவத்தில் பெறக்கூடிய பலன்களை பொறுத்து அமைகிறது. இரண்டாவது முக்கியமாக வாஸ்து எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதை தெரிந்து பார்க்கும் பொழுது அந்த வாஸ்துவை பற்றி யாருக்கும் எந்த பயமும் இருக்காது. கட்டிடத்தை இடிக்க வேண்டாம், விற்க வேண்டாம், வாஸ்துவை பற்றி பயப்பட வேண்டாம். ரொம்ப எளிமையான முறையில் நாம் அனுபவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அதைத்தான் இனி வரும் காணொலிகளில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.